ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா கூகுள் மீட்டாய் நாங்கள் ஒன்று சேர்ந்து உம்முடைய பாதத்தில் ஆயிருக்க நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இந்த ராத்திரி வேளையிலப்பா நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கும் போது தெய்வீக விடுதல் எங்கள் மக் மத்தியில் ஆண்டவரே கடந்து வரப்பட நீர் கிருபை செய்யும். நீங்க கடந்து வந்திருக்கிற ஒரு மக்களையும் உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். உம்முடைய பிரசன்னத்தால் உம்முடைய கிருபையால் நீர் நிரப்பி ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். ஓரோ குடும்பங்களுக்குள்ளேயும் தெய்வீக சமாதானம் இறங்கி வரப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாடுகளில் அப்பா நாங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் அமர்ந்திருக்கிறோம். நீர் எங்களோடு பேசும். உமது பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பும். இந்த ராத்திரி வேளையில் தெய்வீக பிரசன்னம், தெய்வீக பிரசன்னத்தால் நீர் எங்களை நிரப்பி வழி நடத்துத கிருபைக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஓரோ மக்களுடைய தேவைகள் நீர் சந்திக்கப்படட்டும். விடுதல் ஓரோ குடும்பங்களில் உண்டாகப்படட்டும். ஒரு சௌக்கியம் உண்டாகப்பட, விடுதலோடு ஆரோக்கியத்தோடு இந்த மக்கள் குடும்பங்களில் ஆயிருக்கப்பட நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாடுகளில் அப்பா அநேக குடும்பங்களில் சமாதானம் இல்லாத, சந்தோஷம் இல்லாத, மகிழ்ச்சி இல்லாத இந்த நாடுகளில் ஆயிருக்கும் போது இந்த மக்களை நீர் தொடுத கிருபைக்காக ஸ்தோத்திரம். குடும்பங்களில் தெய்வீக சமாதானம் இறங்கி வரப்பட நீர் கிருபை செய்யும். இன்னைக்கு ஆண்டவரே கடந்து வர வேண்டிய மக்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறேன். எல்லா இந்த மக்களும் ஏற்ற நேரத்தில் கடந்து வர ஆண்டவரே ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்யும். நாங்கள் வசனத்தை தியானிக்கிறதுக்காக கடந்து செல்லுகிறேன். உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். இந்த ராத்திரி வேளையிலும் தேவனுடைய வசனத்தை கேட்க ஆவலோடு நீங்க கடந்து வந்திருக்கிறார். தேவன் உங்களை உங்களுடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து தேசத்தில் பெருக செய்வார். யோவான் எட்டாம் அதிகாரம் അതിന്റെ മുപ്പത്തി ആറാമത്തെ വസനം നാം വാസിக்கலாம். யோவான் எட்டாம் அதிகாரம் അതിന്റെ മുപ്പത്തി ആറാമത്തെ വസനം. ஆகையால் குமாரன் உங்களை விடுதல் ஆக்கினானே மெய்யாகவே விடுதல் ஆவீர்கள். இங்கு குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினால் மெய்யாகவே நீங்கள் விடுதலை ஆவீர்கள் என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு நல்ல ஒரு ரட்சிப்பை கொடுக்கிறவராயிருக்கிறார். இந்த ராத்திரி வேளையில் தேவ பிள்ளைகளே, நாம் அந்த இயேசுவின் மேல் நம்பிக்கையுள்ளவராய் இருக்கட்டும். இந்த உலகத்தில் வேற யாரும் நமக்கு விடுதலை கொடுக்க இல்லை.
பாவத்திலிருந்து ஒரு விடுதல், வியாதியிலிருந்து ஒரு விடுதல், இந்த உலகத்திலே பிரச்சனைகளிலிருந்து ஒரு விடுதல் நமக்கு கொடுக்க தேவன் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். அவர் நமக்கு விடுதலை கொடுத்தார், மெய்யாகவே நாம் விடுதலை ஆகுவீர்கள் என்று சொல்லப்படுகிறார். யோவான் எட்டாம் அதிகாரம் அதில் முப்பத்தி ஒன்னாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, இயேசு தம்மை விசுவசித்த யூதர்களை நோக்கி, நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷர்களாயிருப்பார்கள் என்று சொல்லுகிறார். இங்கே கர்த்தர் பிள்ளைகளே, இயேசுவினுடைய சீஷர்களாய் நாம் மாற்றப்படணும் என்றால் நாம் மெய்யாகவே அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும் என்று நான் இங்கே வசனத்தில் காணப்படுகிறது. நாம் தினமும் சபைக்கு கடந்து சென்றாலும், தினமும் வேதத்தை வாசித்தாலும், தினமும் நாம் தேவனுடைய வார்த்தைகளை தியானித்தாலும், நாம் உபதேசத்தில் நிலநிന്നില്ല எങ്കിൽ நாம் அவருடைய சீஷராய் மாற்றப்பட முடியாது. அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, இயேசு இந்த இடத்தில் அவர் நல்லபடி எடுத்து சொல்லுகிறார். நீங்க இயேசு தம்மை விசுவசித்த தூரர் யூதர்களை பார்த்து, அதாவது விசுவசிக்கிற மக்களை பார்த்து இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால், மெய்யாகவே நிலைத்திருந்தால் என் சீஷர்களாய் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, அவருடைய சீஷராய் நாம் காணப்படணும் என்றால் நாம் அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். யாரோ ஒன்று சொல்லும் போது அதுக்கு பின்னாலே ஓடுதவராய் அல்ல, ஏதோ ஒன்று கேட்கும் போது அதுக்கு பின்னாலே ஓடுதவராய் அல்ல. நாம் இயேசுவுக்கு பின்னாலே செல்லுத விசுவாசிகளாய் இருக்கிற நாம் நாம் அவருடைய சீஷர்களாய் மாற்றப்படணும் என்றால், அப்போ ஆண்டவர் கடைசியா சொல்லியது வார்த்தையில் நமக்கு தெரியும். ஆஹ் அவர் கடைசியா பேசும்போது, நீங்கள் என் சீஷர்களாகுங்கள், நீங்கள் அவருடைய வசனத்தை சொல்லி நீங்க புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி கொள்வீர் என்று சொல்லுகிறார். அப்போ நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி கொள்ளுங்கள் என்று சொல்லும் போது, இந்த நாளுகளில் நாம் அவருடைய சீஷராய் சீஷர்களாய் மாற்றப்பட வேண்டும். அதுக்கு என்ன செய்ய வேண்டும்? அவர் அவர் நமக்கு கொடுத்த உபதேசத்தில் ஞானும் நீங்களும் நிலைத்திருக்க வேண்டும். அப்போ விசுவசித்த மக்கள், அதை விசுவாசிகளாயிருந்த மக்களை, யூதர்களை பார்த்து இயேசு சொல்லின வார்த்தை தான், நீங்கள் என்னுடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கணும். அவர் என்ன சொல்லி இருக்குதோ அதில் நிலைத்திருக்க ஞானும் நீங்களும் அதை முன்னாடி வர வேண்டும் என்று காணப்படுகிறார். கர்த்தருடைய பிள்ளைகளே, குமாரன் நம்மை விடுதலை ஆக்குவார்.
குமாரன் நம்மை விடுதலைக்குள்ளே கொண்டு போகுவார். நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய விசுவாசத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நாம் ஏதோ நன்மைக்காக அவருடைய விசுவாசத்தை விட்டுவிட்டு இயேசு வேண்டாம் என்று சொல்லி, அவருடைய விசுவாசம் வேண்டாம் என்று சொல்லி விலகி ஓடுதவங்களாய் அல்ல. நாம் அவருடைய உபதேசத்திலே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். யோவான் எட்டாம் அதிகாரம் அதின் முப்பத்தி இரண்டாமത്തെ வசனத்தில், சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்றார். அப்போ நீங்க சத்தியத்தை அறிவீங்கள், அந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ நாம் சத்தியத்தை அறியணும். சத்தியம் என்ன? இயேசு நமக்காக இந்த உலகத்தில் வந்திருக்கிறார் என்றும், அவர் நம்மை விடுதலை ஆக்குத தேவன் என்றும், அவர் நமக்காக பாடுபட்டிருக்கிறார் என்றும், அவர் நமக்காக சொந்த ஜீவனை கொடுத்திருக்கிறார் என்றும் நாம் அறிந்திருக்கிறார். இயேசுவை குறித்துள்ள அறிவு நம்மை சத்தியத்திலே நடத்துகிறார். நாம் அந்த சத்தியத்தை அறியும் போது அந்த சத்தியம் உங்களை விடுதலைக்குள்ளே கொண்டு போகுவார். அதே இயேசு உங்களை விடுதலை ஆக்குவார் என்று நமக்கு இங்கே காணப்படுகிறார். முப்பத்தி மூணாவது வசனம் நான் வாசிக்கும் போது, அவர்கள் அவருக்கு பிரதி உத்தரமாக, நாங்கள் அப்ரஹாமின் சந்ததியாயிருக்கிறோம், நாங்கள் ஒரு காலமும் ஒருவனுக்கும் அடிமையாயிருக்கவில்லை, விடுதலை ஆக்கி ஆக்கீர்கள் என்று நீர் எப்படி சொல்லுவீர்கள் என்றார். நாங்க யாருக்கு அடிமை இல்லையே என்று யூதர்கள் சொல்லுகிறார். அங்கே கேட்ட மக்கள் எல்லாம் சொல்லுகிறார், நாங்கள் ஆபிரகாமுடைய சந்ததியாயிருக்கிறோம், நாங்கள் ஒரு காலமும் ஒருவனுக்கும் அடிமையாயிருந்ததில்லை, பின்ன நீ எப்படி எங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார் என்று கேட்கிறார். நாமும் இந்த நாளுகளில் அநேகம் வார்த்தைகள் கேட்கும் போது நாம் இந்த மாதிரி கேள்விகளை எழுப்பும். நாம் எப்படி விடுதலை ஆக்கணும்? நாம் எப்படி அடிமையாயிருக்கிறோம்? நம்ம எதனாலே இந்த இவங்கள் சும்மாவே சொல்லி சொல்லி விடுதலை ஆக்கும் விடுதலை ஆக்கும் ஏன் சொல்லுகிறார் என்று நாம் சில நேரத்தில் கேள்விகளை எழுப்பலாம். அப்போ இங்கே கர்த்தர்கிட்ட திருப்பி ஒரு கேள்வியை எழுப்புகிறார் மக்கள். என்ன கேட்கிறார்? நாங்கள் யாருக்கும் அடிமையாய் இருக்கிறது இல்லை, நாங்கள் அப்ரஹாமின் அப்ரஹாமுடைய சந்ததிகளாய் இருக்கிறோம், நாங்கள் அடிமையாயிருக்காமல் எப்படி விடுதலை ஆக்குவீர்கள் என்று நீர் சொல்லுகிறார் என்று கேள்வியை எழுப்புகிறார்.
அங்கே இயேசு சொல்லுகிறார், இயேசு அவர்களுக்கு பிரதி உத்தரவாக, பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறார் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொல்லி இருக்கிறார். அப்போ நீங்க ஆபிரகாமுடைய சந்ததியாயிருக்கிறோம் என்றும் நாங்கள் யாருக்கும் அடிமை அல்ல என்றும், பின்ன இயேசு எதுக்காக விடுதலையாக்கும் விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறார் என்று கேட்கும் போது இயேசு சொல்லுகிறார், நீங்க பாவம் செய்கிறவன் எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறோம். நீங்க பாவம் செய்கிற எவனும் பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறோம் என்று இயேசு அங்கு மெய்யாகவே சொல்லுகிறார். அங்கே முப்பத்தி அஞ்சாமத்து வசனத்தில், அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திடான், குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறார் என்று சொல்லுகிறார். அப்ப இந்த பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறவன் ஒரு நாள் நிலைத்திருக்க முடியாது. பாவத்துக்கு அடிமையாயிருக்கிறவன் வியாதியோட, பலவீனத்தோட, கஷ்டத்தோட, பாரத்தோட, கவலையோட அப்படியே அவன் அவனுடைய வாழ்க்கை கொண்டு போக அவனுக்கு நிலைத்து நிற்க முடியாது. அப்போ இந்த பாவத்துடைய சம்பளமாய் இருக்கிறது அது மரணமாய் இருக்கிறார் என்று நாம் வசனத்தில் பார்க்கிறோம். அப்போ அப்படி இருக்கும்போது இங்கு நாம் நிலைத்திருக்கிற மக்களாய் இருக்கணும். யாரில் நிலைத்திருக்கணும்? அந்த குமாரன் என்றைக்கும் நிலைத்திருக்கிறவராயிருக்கிறார். அந்த நிலைத்திருக்கிற குமாரனுக்குள்ள நாம் ஆயிருக்க வேண்டும். நாம் பாவத்துக்குள்ள இருக்கிறது என்றால், இந்த உலகத்தை தேடி ஓடுகிறது என்றால், இந்த உலகத்திலே கொஞ்ச நாளத்தைக்குள்ள ஐஸ்வர்யத்தை தேடி ஓடுகிறது என்றால், நாம் அதை நிலைத்திருக்க முடியாத மக்களாய் மாற்றப்படும். அடிமையானவன் என்றைக்கும் வீட்டிலே நிலைத்திருக்க முடியாது. அவனுக்கு நிலைத்திருக்க முடியாது இருக்கிறான். நாம் குமாரனே அறியட்டும், நாம் அந்த இயேசு கிறிஸ்துவே அறியட்டும். அந்த இயேசு கிறிஸ்து என்ற சத்தியத்தை நாம் அறியும் போது அந்த சத்தியம் உங்களையும் என்னையும் விடுதலைக்குள்ளே நடத்துவார். கர்த்தர் பிள்ளைகளே, உண்மையாக நாம் இந்த வசனத்தை தியானிக்கும் போது நாம் நிலைத்திருக்கிறதே நாம் தேடி ஓடப்படட்டும். என்றென்றைக்கும் நிலைத்திருக்கிறதா அந்த இயேசுவே நாம் தேடி ஓடட்டும். அப்போ அவர்தான் நம்மை வழி நடத்துதவர் என்றும், அவர்தான் நம்மை அதை முன்னாடி கொண்டு போகிறவர் என்றும் நாம் அதை தெரிந்து நாம் அடிமையாயிருக்காது நாம் கர்த்தருக்குள்ளே இருக்கிற பிள்ளைகளாய் மாற்றப்படட்டும். யாருக்கு அடிமையாய் இருக்கக்கூடாது என்று பாவத்துக்கு அடிமையாய் இருக்காமல் நாம் என்றென்றைக்கும் இயேசுவிலேயே நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் நாம் மாற்றப்படணும். அப்போ குமாரன் நம்மை விடுதலை ஆக்குவார். அப்போ இந்த குமாரன் மெய்யாகவே இயேசு கிறிஸ்து நம்மை விடுதலைக்குள்ளே கொண்டு வருவார். இங்கே நான் வசனத்தில் ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சாம் அதிகாரம் അതിന്റെ നാൽപ്പത്തി നാലാമത്തെ வசனம் வாசிக்கும் போது, ஒன்னு கொரிந்தியர் பத பதினஞ்சு അതിന്റെ நாற்பத்தி நாலாமത്തെ வசனம், ஜென்ம சரீரம் விதைக்கப்படும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும் என்று காணப்படுகிறது. கர்த்தர் பிள்ளைகளே, இங்கே நாம் ஜென்ம சரீரத்தோட ஆயிருக்கிறோம். இந்த உலகத்தில் நாம் பார்க்கிற இந்த சரீரம் ஜென்ம சரீரம் ஆயிருக்கிறது. அந்த ஜென்ம சரீரம் ஒரு நாள் விதைக்கப்படும். இப்ப நமக்கு தெரியும், வித்து ஆஹ், நாம் எடுத்து சேகரித்து விதை விதை நாம் நமக்கு தெரியும், விதையை எடுத்து சேகரித்து ஏதாவது மூட்டை கட்டி வைக்கும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த விதை காஞ்சு ரொம்ப சின்னதா இருக்கும்போது அந்த விதையை நாம் எடுத்து விதைக்கிறோம். இதே மாதிரி நம்ம இந்த சரீரம் ஒரு நாள் விதைக்கப்படுவதா இருக்கிறது. அந்த சரீரம் பாவத்துக்குள்ளே அடிமையாயிருக்குது என்றால் நமக்கு விடுதலுக்குள்ளே வர முடியாது இருக்கும். நாம் அந்த அடிமையாயிருக்கும் போது நம்ம சரீரம் என்றென்றைக்கு நிலை நிற்க முடியாததாயிருக்கும். அப்போ நமக்கு இங்கே வசனத்தில் ஒன்னு கொரிந்தியர் பதினஞ்சு அதன் நாற்பத்தி நாலில் பார்க்கும்போது ரெண்டு விதமான சரீரம் இருக்கிறார். இப்ப நாம் பார்க்கிற இந்த ஜென்ம சரீரம், ஜென்ம சரீரம் என்று சொல்லும் ஜென்ம சரீரம் அது விதைக்கப்படுவதா இருக்கிறதும், ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கிறதா இருக்கிறதும் என்று சொல்லுகிறார். ஆவிக்குரிய சரீரம் எழுந்திருக்கும், அது உயிர்த்தெழும்பதா இருக்கிறது. ஆவிக்குரிய சரீரம் இனி உயிரோடு இருக்கிறதா இருக்கும். அப்போ நாம் பார்க்கிற இந்த சரீரம் ஜென்ம சரீரமும் உள்ளான ஆவிக்குரிய சரீரமும் நமக்கு இருக்கிறார் என்று நமக்கு தெரியும். நாம் இதில் ஜென்ம சரீரத்துக்காக உழைக்கிறார், ஜென்ம சரீரத்துக்காக ஓடுகிறார், ஜென்ம சரீரத்துக்காக சாப்பிடுகிறார், ஜென்ம சரீரத்துக்காக எல்லாம் செய்கிறார். இந்த நாள்கள் ஜென்ம சரீரம் அது அடிமைத்துவத்துக்குள்ள இருக்குது என்றால் இன்றைக்கு நமக்கு ஒரு விடுதல் தேவையாயிருக்கும். ஜென்ம சரீரம் அடிமைத்துவத்துக்குள்ளே கடந்து செல்லும் போது ஆவிக்குரிய சரீரமும் அது முன்னாடி போக முடியாது இருக்கும். ஆவிக்குரிய சரீரமும் அங்க நாசமடைகிறதா இருக்கும். அதனாலதான் நமக்கு இந்த ஜென்ம சரீரத்தில் நாம் ஆயிருக்கும் போது நாம் அறிக்கையிட்டு, பாவங்களை அறிக்கையிட்டு நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே கடந்து வர வேண்டும் என்று சொல்லுகிறார்.
நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளே கடந்து வரும்போது இந்த இயேசு கிறிஸ்து தான் நமக்கு விடுதலை கொடுக்கிறவர் என்று நாம் யோவானில் வாசிச்சு கேட்டிருக்கிறோம். அப்போ உங்களுடைய ஜென்ம சரீரம் அது ஒரு நாள் விதைக்கப்படுதுதா, மண்ணுக்குள்ள விதைக்கிற மாதிரி விதைக்கப்படுறதா இருக்கிறார். இந்த ஜென்ம சரீரத்துக்கு நாம் எதெல்லாம் செலவழித்தாலும், எதெல்லாம் சாப்பிட்டாலும், எப்படியெல்லாம் இருந்தாலும் ஒரு நாள் கடைசியில் நாம் வயசு வயசாகி எழும்ப முடியாது, ரொம்ப கஷ்டமான நிலை, பலவீனதையோடு இருக்கிற சூழ்நிலைகள் நமக்கு இருக்கிறார். ஆவிக்குரிய சரீரம் அப்படி இல்லை. ஆவிக்குரிய சரீரம் பலப்படுகிறார். ஆவிக்குரிய சரீரம் கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த உயிர், ஆவிக்குரிய சரீரம் அதே நம்மை நம்மை இந்த ஜென்ம சரீரம் விதைக்கப்படுற நேரத்தில் ஆவிக்குரிய சரீரம் கர்த்தருடைய பக்கத்திலேயே கடந்து செல்லுகிறார். அப்போ இந்த நாளுகளில் நமக்கு எங்கே ஒரு விடுதல் தேவை என்றால், நாம் சத்தியத்தை அறிந்த மக்களாய் மாற்றப்படும். நாம் இந்த உலகத்திலே ஜென்ம சரீரத்தை மட்டும்தான் கண்ணாலே பார்க்குதா, ஜென்ம சரீரத்தை மட்டும்தான் நம்பிக்கை வைக்கிறோம். இதுதான் எங்களுக்கு இருக்கிறார் என்று நம்பிக்கை வைக்கிறோம். மீதி இயேசு இறங்கி வந்து சொன்னால் கூட சில பேருக்கு இது நம்பி நம்ப முடியாத சூழ்நிலை இருக்கும். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்க அடிமையாய் இருக்கக்கூடாது, நீங்க பாவத்துக்கு அடிமையாய் இருக்கக்கூடாது. நீங்க இந்த நாளுகளில் உங்களுடைய ஜென்ம சரீரம், உங்களுடைய ஆவிக்குரிய சரீரத்தையும் நாம் பாதுகாத்து அதை வளர வைத்து நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்க நாம் விரும்புகிறோம். இதில் ஜன்ம சரீரத்துக்கு அதே மகிமை ஒரு விதமாயிருக்கும், ஆவிக்குரிய சரீரம் அதே അതിൻ്റെ மகிமை வேற விதமாய் இருக்கும் என்று நமக்கு சொல்லுகிறார். அது அங்கு வசனத்தில் கொரிந்தியரில் பதினஞ்சாம் அதிகாரத்தில் நாம் கீழே வாசிக்கும் போது தெரியும், நட்சத்திரங்களுடைய மகிமை வேற, சந்திரனுடைய மகிமை வேற, சூரியனுடைய மகிமை வேற. அப்போ எல்லாம் வெளிச்சமாய்த்தான் இருக்கிறார் என்றாலும் அதனுடைய மகிமை வேற வேறையா இருக்கிறது போல என்னுடைய ஆவிக்குரிய சரீரத்துடைய மகிமை வேற, ஜன்ம சரீரம் இந்த மண்ணான சரீரத்துடைய மகிமை வேறையா இருக்கிறது. இந்த சத்தியத்தை நாம் புரிந்து இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருங்க. சுற்றிலும் நிறைய பேர் சொல்லும், அது செய்யுங்க, இது செய்யுங்க, அங்க போங்க, இங்க போங்க, இப்படி போங்க, இது செய்யலாம், அது செய்யலாம்னு சொல்லும் போது நாம் அதுக்கு பின்னாலே ஓட வேண்டாம். நிலைத்திருங்க. ஒரு அதை இயேசு எனக்காக இருக்கிறார், அவர் எனக்காக பாடுபட்டிருக்கிறார், அவர் என்னுடைய தகப்பனாய் இருக்கிறார், அவர் அல்லாது வேற யாரும் எனக்கு விடுதலை கொடுக்க இல்லை என்று நாம் நம்பட்டும். கர்த்தர் ஒருவரே நம்மை விடுதலைக்குள்ளே நடத்துகிறார். அதனாலே சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்குவார். இந்த நாளுகளில் மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிக்க மாட்டோம். மாம்சத்தோடையும் இரத்தத்தோடையும் நாம் இந்த உலகத்தில் வாழ முடிகிறார். தேவனுடைய ராஜ்யத்தில் நாம் பிரவேசிக்கும் போது மாம்சமும் இரத்தத்தோட நமக்கு அங்க கடந்து செல்ல முடியாது. அங்கதான் ஆவிக்குரிய சரீரம் நமக்காக தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த உலகத்தில் ஆயிருக்கும் போது பாவத்துக்கு அடிமையாய் இருந்து, சாத்தானுக்கு அடிமையாய் இருந்து நாம் முன்னாடி கடந்து செல்லுதென்றால் நமக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாதவர், கர்த்தருடைய பக்கத்தில் கடந்து செல்ல முடியாதவர். அதனாலே இந்த நாளுகளில் குமாரன் உங்களை விடுதலை ஆக்குவார் என்று நம்புங்க. அந்த குமாரன் உங்களை விடுதலை ஆக்குவார். இந்த உலகத்தில் எல்லாம் முடிந்து விடுகிறார் என்று அல்ல. மாம்சமும் இரத்தத்தோட நாம் இந்த உலகத்தில் வாழுகிறோம். கொஞ்ச நாளுக்குள்ள நாம் இங்கே இருந்து நம்முடைய ஆவிக்குரிய சரீரம் கடந்து செல்லும். அந்த நேரத்தில் நமக்கு தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கணும் என்றால் நாம் இன்னைக்கு விடுதலை ஆய்தான் ஆகணும். அந்த இயேசுவை நம்புங்கள், அவருடைய விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், அவருடைய உபதேசத்தில் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த ராத்திரி வேளையிலப்பா நீர் எங்களோடு கூட பேசி இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் எங்களை பலப்படுத்துவதா இருக்கிறது. தேவனுடைய வசனத்தை குறித்து தியானிக்க, உம்முடைய வார்த்தைகளை குறித்து ஆண்டவரே ஆழமான சத்தியத்தை நாங்கள் புரிந்து கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, நீர் விடுதலையாக்குத தேவன். இன்னைக்கு யாரெல்லாம் நம்பிக்கையோட ஆண்டவரே என்னை விடுதலையாக்குங்க, நானும் விடுதலைக்குள்ளே கடந்து வர விரும்புகிறேன், நான் அடிமையாய் அல்ல, பாவத்துக்கு அடிமையாய் அல்ல, வியாதிக்கு அடிமையாய் அல்ல, இந்த உலகத்துக்கு அடிமையாய் அல்ல, நான் கர்த்தரே உம்முடைய விசுவாசத்துக்குள்ளே கடந்து வருகிறேன். ஆண்டவரே என்ன நீர் விடுதலை ஆக்குங்க என்று சொல்லப்படட்டும். கர்த்தர் மெய்யாகவே உங்களை விடுதலை ஆக்குத தேவன். இந்த ராத்திரி வேளையில் அப்பா எல்லாவரையும் நீர் ஆசீர்வதிக்கத்தக்கவைக்காக ஸ்தோத்திரம். ഓരോ നിന്റെ മക്കളുടെ தேவைகளை நீர் சந்திக்கட்டும். சரீர பலவீனதையோடு வியாதியோடு ஆயிருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒரு பெரிய விடுதல், ஒரு பெரிய சௌக்கியம் ഇപ്പോൾ நீர் கொடுக்கிறதுக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் குடும்பங்களிலே சமாதானத்துக்காக ஜெபிக்கிற மக்கள் உண்டு. ஒரு சமாதானத்தை கொண்டு நிரப்பும் ஆண்டவரே. ஓரோ குடும்பங்களிலும் உம்முடைய சமாதானம் இறங்கி வருவதற்காக ஸ்தோத்திரம். பண தேவைகள் சந்திக்காமல் ஆண்டவரே எங்களுக்கு நாங்கள் என்ன செய்யும் என்று சொல்லி கவலையோட கண்ணீரோடு இருக்கிற மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, வழிகள் வாசல்கள் திறந்து கொடும், கட பிரச்சனைகளை நீர் மாற்றும், வேலை வாய்ப்புகளை கொண்டு நிரப்பும் அப்பா. இன்னைக்கு ஆண்டவரே ஜெபத்துக்காக தேவனே இன்னைக்கு ஜெபத்துக்காக சொல்லி இருக்கிற அந்த மகனுக்காக விசேஷமாய் ஜெபிக்கிறேன். அவனுடைய திருமணங்கள் நடக்கப்படுவதற்காக, பண தேவைகள் சந்திக்கிறதுக்காக ஜெபிக்க சொல்லி இருக்கும் போது நாங்கள் ஒருமனப்பட்டு ஜெபிக்கிறேன். அந்த மகனுக்கு எத்தனை வேகத்தில் அந்த திருமணங்கள் நடத்தி சந்தோஷத்தோடு ஒரு நல்ல ஒரு குடும்ப ஜீவிதம் நடத்த ஆண்டவரே நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். வழியும் வாசலும் திறந்து கொடுக்கட்டும். இன்னைக்கு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிற ஓ தகப்பனும் தாய்களும் உண்டு ஆண்டவரே. இந்த நேரத்தில் அப்பா அந்த மக்களுக்கு பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை கொண்டு நிரப்பும் ஆண்டவரே. நல்ல கீழ்ப்படியல் உள்ள பிள்ளைகளாய் இருக்க நீர் கிருப செய்யும். அநேகர் இந்த நாளுகளில் ஆண்டவரே எப்படி நாங்கள் வாழ்க்கை முன்னாடி கொண்டு போகும் என்று சொல்லி அநேகர் கவலையோடு பாரத்தோடு ஆயிருக்கும் போது அந்த கவலைகளை நீர் எடுத்து மாற்றும். இன்றைக்கு என்ன நடத்த முடிந்த தேவன் நாளைக்கும் என்ன நடத்துவார், இனிமேலும் எங்களை நடத்துவார் என்றுள்ள விசுவாசத்தோடு கடந்து செல்ல நீர் கிருப செய்ததுக்காக ஸ்தோத்திரம். இன்னைக்கு நீர் கொடுத்த வசனத்துக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் உம்முடைய உபதேசத்தில் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருப செய்யும். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில் தன பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார்.